பாப்பா, என்னது இப்படி பிளாக் கலரில் இருக்குது ஆயிலு?
ஏமா? இதா, இது வந்து ஹேர் ஆயில் ரெடி பண்ண நேத்து.
ம்.
நீ கரிசலாங்கண்ணி நல்லா பச்சை பசையன்னு இவ்வளோ கொண்டு வந்தீங்களோ, கீரை, அந்த புதினா கீரை கட்டு மாற கட்டி.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஃப்ரெஷ்ஷாக நம்மளுக்கு வந்து ஹேர் க்ரோத்துக்குமே கருப்பாக முடி வளர்றதுக்கும் அந்த கரிசலாங்கண்ணி தானே முக்கியங்கிறாங்க.
ஆமாம்.
அதனால அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கரிசலாங்கண்ணி, வேப்பலை, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூவு, அப்புறம் காஞ்ச நெல்லிக்காய், மருதாணி இலை, அப்புறம் கொஞ்சமாக முருங்கை இலை எல்லாமே போட்டு, கருவேப்பிலையும் தான் சொன்னேன்ல, அப்புறம் கருஞ்சீரகம் எல்லாம் போட்டு நேற்றே இந்த இரும்பு வடை சட்டியில் நேற்றே வந்து காய்ச்சி வச்சுட்டேன் எண்ணெய்.
ம் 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 ம். கருவேப்பிலையும் போடணுங்கிறாங்க. ம் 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 ம்.
அது சுத்தமாக நம்ம செக்கில் ஆட்டிட்டு வந்தோம்ல, நம்ம எப்பவுமே நாங்கள் செக்கில் தான் தேங்காய் எண்ணெய் ஆட்டுவோம், அது உங்களுக்கே தெரியும்.
ஆமாம், தேங்காய் எண்ணெய். ஆமாம். ம் ம்
இப்போ கூட பருப்பு நிறைய காய போட்டு எடுத்து வச்சிருக்கிறோம்.
ம் ம்
அந்த எண்ணெயில் வந்து காய்ச்சி நேற்று காலையிலேயே காய்ச்சி வச்சுட்டேன்.
ம்
மறுபடியும் விடிய விடிய இதுலேயே அப்படியே ஊற விட்டு அந்த இரும்பு சட்டிலேயே இப்போ அடுத்த நாள் காலையில் வடிச்சிட்டு இருக்கிறேன்.
ம்.
இங்கே பாருங்க, ஒயிட் கலர் பாட்டில் ஊற்றுந்து இங்கே பாருங்க எவ்வளோ பிளாக்காக தெரியுதுன்னு பாருங்க.
ம். ஆனால் மிந்தியெல்லாம் நாம் கடையிலேயே தான் நீங்கள் சின்ன குழந்தையிலேருந்து வாங்கி தேய்ப்போம். அவ்வளோ முடி கிடந்ததில்ல. கச்சா எண்ணெயெல்லாம் கலப்படம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த கலப்பட எண்ணெய் தான் தேய்ச்சிட்டு இருந்தோம். ஒரு நாள் கூட பியூர் தேங்காய் எண்ணெயை நாம் தேய்ச்சதில்லை.
அப்போ வந்து உடம்புலையும் கொஞ்சம் சத்து இருந்திருக்கும். இன்னொன்று
எனக்கும் ஊர்பட்ட முடி கிடந்தது இடுப்பு வரையில், உனக்கு பயங்கரம்.
என்னன்னா ஒரே மீரானா மீரா, அந்த சீயக்காய் பொடினா சீயக்காய் பொடியே தான்.
மீரா சீயக்காய் மட்டுமே நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்.
வாரத்தில் ஒரு 2 நாளைக்கு தான் தலைக்கு குளிப்போம், அதை மட்டும்தான் போட்டு குளிப்போம். வேறு எதுவுமே யூஸ் பண்ணாமல் இருந்தனால நல்லா இருந்துச்சு.
ம்.
இப்போ அதுவும் இல்லாமல் பல மைண்டில் பல பிரச்சனைகள், அதை நினைச்சாலும் முடி கொட்டுமாமா, எதுவுமே யோசிக்க கூடாது, மைண்டை போட்டு குழப்பிக்க கூடாதுங்கிறாங்க.
இப்போ வேணால் பயங்கரமாக கவலைகள் நம்மளுக்கெல்லாம் அத்தனை கவலைகள் இருக்குது.
அப்புறம் அதனால இரு, நான் இதை சொல்றதுக்கு வந்து நீ என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிற. எதுவுமே கலப்படம் பண்ணாம இங்க பாருங்க, மை கருப்புல என்ன எப்படி அந்த கரிசலாங்கண்ணியும் கருஞ்சீரகமும் அப்புறம் இது என்னது செம்பருத்தி பூவில் இருக்கிறது, அதுக்கப்புறமா மருதாணி, இதெல்லாம் முக்கியமா இங்க பாருங்க எவ்வளோ கருப்பு கொடுத்துருக்குதுன்னு பாருங்க.
<laughs> ம் ம். ஆனால் கரிசலாங்கண்ணி கீரை நான் கிள்ள கிள்ளவே அந்த பால் விட்டோன்னே அந்த நீர் மாதிரி வரும்ல, ஆனால் பிளாக் கலர் ஆயிடுச்சு.
நானே ஆமா கருப்பாயிரு.
எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடா கிள்ளி முடிச்ச உடனே இப்படி பிளாக் கலராக இருக்குது செடி அப்படின்னு.
தேய்ச்சி நல்லா இப்படி தேய்ச்சோம்னாலும் கையில ஒட்டு, அந்த அளவுக்கு அது வந்து சூப்பர் பவர்ஃபுல்.
ம்
அது நம்மளுக்கெல்லாம் இயற்கையே இப்படி கிடைக்குது. ஒரு சிலர் வந்து ஆயிலுக்கு வந்து பொடியைத்தான் யூஸ் பண்றாங்க, கடையில வாங்கி நாட்டு மருந்து கடையில கரிசலாங்கண்ணி பொடியை போட்டு காய்ச்சுறாங்க, அதெல்லாம் வேஸ்ட்டு.
ம்.
இன்னொன்று என்னன்னா காய வச்ச தலையை போடுறாங்க, அதெல்லாம் வேஸ்ட்டு. இது வந்து பச்சையை அங்கே பாருங்க போட்டதுனால எவ்வளோ கருப்பா இருக்குன்னு.
அது குளத்துல தண்ணி நின்னதுனாலைங்க நண்பர்களே அப்படியே புடி புடியாக பொறிக்கலாங்க. ஆனால் அது சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லது, ரத்தம் அதிகமாக ஊறும் அப்படிங்கிறாங்க உடம்புல. மஞ்சள், ஆமாம், கரிசலாங்கண்ணி கீரை சாப்பிட்டா உடம்புல ரொம்ப ரத்தம் ஊறுமாமா பொரியல் பண்ணி சாப்பிட்டா.
கரிசலாங்கண்ணிங்களா?
அப்புறம் கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாம்மா கரிசலாங்கண்ணி.
எல்லாரும் 34 இன்க்ரீடியன்ஸ் போட்டோம், 30 இன்க்ரீடியன்ஸ் போட்டோம் அப்படிம்பாங்க. நாங்கள் ஒரு 5-6 தான் போட்டிருக்கோம். இன்னும் வெட்டி வேறு தான் நாங்கள் போடல. வேம்பாலம் பட்டை அதெல்லாம் நல்லதுங்கிறாங்க, அது இன்னும் போட்டதில்லை.
அப்புறம் வெந்தயம் வந்து இதுல வந்து நான் முதல்ல போட மாட்டேன். இதுக்குள்ள வெந்தயம் போட்டு வச்சுக்குவேன்.
ம்
வெந்தயம் போட்டு அது ஊறிட்டே கிடக்கும். அப்படியே அந்த எண்ணெய் தேய்ச்சிக்குவோம்.
ம் ம்.
இதுக்குள்ளேயே கொஞ்சமா போட்டிருக்கிறேன். இப்போ வந்து இந்த ஹேர் ஆயில் வந்து நாங்கள் விற்பனையோட போறேன். புதிய தொழில் தொடங்குறோம்.
<laughs>
நீங்க யாராச்சும் வேணும்னா வாங்கிக்கோங்க. நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஓகேங்களா? இப்போ வந்து ஆன்லைன்ல இதுதான் நிறைய பிஸ்னஸ் போயிட்டு இருக்குது.
ஆமாம், அப்புறம் கேர் க்ரோத்தே இல்லை எல்லாத்துக்குமே.
ஆவுனா ஹேர் ஆயிலு ஹேர் ஆயிலு.
பார்த்தா இப்போ சின்ன வயசு குழந்தைகளுக்கே பார்த்தா முடி கம்மியாக இருக்குது. எனக்கே எப்படியோ இருக்குது.
ஆனா இது ஒரு துளி கூட வேற எதுவுமே போடல. எண்ணெயும் வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய், கலப்படம் இல்லாம பொருள் போட்டு நல்லா காய்ச்சிருக்கிறேன். வேணும்னா நீங்க சொல்லுங்க, ஓகேங்களா? நம்ம தொழில் தொடங்கிடலாமா வேண்டாமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க வாங்குவீங்களா? உங்க சப்போர்ட் கிடைக்குமா கிடைக்காதான்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க காய்ச்சி வேணா உங்களுக்கு கொடுக்குறோம்.
ஆனால் கரிசலாங்கண்ணி வேணால் நான் ஆடு மேய்க்க போகும்போதுங்க தலை தலைன்னு நிறைய கிடக்கு அந்த குளத்துக்குள்ள.
அந்த தோட்டத்து சைடெல்லாம் நாங்களாம் கிராமத்துல இருக்கிறனால அதிகமா பறிச்சுக்கலாம். ஏமா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அப்புறம் அங்க பங்களாபுதூர் போற வழியில கூட நாங்க போய் பறிச்சுக்கலாம்.
அங்கே வேணால் ஆத்தோரத்தில் பயங்கரமாக கிடக்கு கரிசலாங்கண்ணி. தண்ணி இருக்கிற இடத்துல தான் இருக்குது கரிசலாங்கண்ணி. அதில் ஒன்று மஞ்சள் பூ பூக்கும், ஒன்று வெள்ளை பூ பூக்கும். ரெண்டு விதமான கரிசலாங்கண்ணி இருக்குது.
இது வந்து இப்போ எங்களுக்காகத்தான் நான் காய்ச்சி வச்சேன் நேற்று. உங்களுக்கு யாராவது வேணும்னா சொல்லுங்க, நான் வேணா கொடுக்குறேன். என்ன அமௌண்ட்டு கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாம்னு சொல்லி சொல்லுங்க. வேணா கேளுங்க. ஹேர் ஆயில் நாங்கள் ரெடி பண்ணி தர்றோம். ஏமா நேச்சுரலா.
நாங்கள் அந்த இன்னும் தேங்காய் உடைக்கிறதே ரொம்ப அது எலும்பு மாதிரி காஞ்சி கிடக்குது. இன்னும் ஒரு 2 மூட்டை தேங்காய் மேலே கிடக்குது. அதை எப்படி உடைக்கிறது? ஆனால் உடைக்காத விட்டோம்னா என்ன பண்ணுறது, பருப்பு உள்ளே அப்படியே கரு கருன்னு போய் வேஸ்ட்டாக போயிடுது.
அதனால அதுவும் இல்லாமல் புது பருப்புலயே உடைச்சாதான் எண்ணெயும் நல்லா வரும், நல்லா இருக்காது.
என்னால் உடைக்கவே முடியல, கையே வலிக்குது. ஒரு 10 காய் உடைச்சதுக்கே கை அப்படி வலிக்குது, எலும்பு மாதிரி இருக்குது.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஸ்மெல்லு செம சூப்பராக இருக்குது. அந்த தலையெல்லாம் போட்டு அந்த ஸ்மெல்லு நல்லா இருக்குது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, நாங்கள் இந்த மாதிரி இயற்கையாக ரெடி பண்ணி தர்றோம். அங்கே பாருங்க, ஒருத்தர் வந்துட்டாரு கஸ்டமரு. வந்து அங்கே உட்காந்துட்டு வேடிக்கை ஓடிட்டாரு.
அவருக்கு இப்போ வந்து ஸ்நாக்ஸ் போடணுங்க. அவர் ரெகுலராக அந்த டைமுக்கு டான்னு வந்துடுவாருங்க ஸ்நாக்ஸ்க்காக.
அங்க பாரு, பாக்குறது பாரு எப்படி கேமரா ஆன் பண்ணிட்டியாமா, வீடியோ எடுக்கிறேன்ட்டு அங்க பாரு.
ம் போகிறாரு வேறு எப்படி டக் டக் டக்குன்னு ஓடுறாரு. ம்.
இல்லைன்னா இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்ப வீடியோ எடுத்தனால அப்படி ஓடுது. இல்லைன்னா நீங்க இதை அப்படியே உட்காந்துட்டு இருக்கு போன்னு சொன்னா கூட அப்பதான் போடுவ, சாப்பிட்டு மறுபடியும் உட்காந்துக்கு.
அது கிட்டையே வந்து மடியில் உட்கார மாதிரி வந்துருங்க.
அப்புறம் எடுத்துட்டாங்க புளிய மரத்துக்கு போயிரு, மறுபடியும் வரு ஜோடி 2-3 கூட்டிட்டு வந்துரு. அப்புறம் வந்து இங்கேயே உட்காந்து நேத்தெல்லாம் ஃபுல்லா ஸ்கூலுக்கு ரெடி பண்றதுக்குள்ள அதுகிட்ட இருந்து ஸ்நாக்ஸை காப்பாத்துறது பெருதா. போட்டோம்னா சாப்பிட்டு போனா பரவாயில்ல, இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு போயிருது.
அது அந்த பொரியெல்லாம் ஆகாதுங்குதுங்க, நல்லா தான் போடணுங்குது.
பொறி போட்டுச்சுன்னா எங்க அம்மா அந்த பூந்தி மட்டும் பொறிக்கு சாப்பிடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பொறி அப்படியே கிடக்குது அந்த பூந்தி மட்டும்.
பொரி அப்படியே விட்டு போயிடுது.
பாருங்க, இதெல்லாம் பாருங்க எப்படி.
மிச்சர் சாப்பிட்ற காக்காயாட்டிருக்குது.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் போய் ராகி கூழ் வைக்கிறேன்.
ராகி கூழ் வச்சு குடிச்சிட்டு இன்னைக்கு எப்படி என்னென்ன நடக்குதுன்னு தெரியல. இன்னைக்கு வேற லீவு ஸ்கூலு, உங்களால் கையில் பிடிக்க முடியாது. சுகாஸ் குட்டி தூங்கிட்டு இருக்கிறாங்க, ஆறாயிரம் குட்டி அவங்க அப்பா கூட கடைக்கு போயிருக்கிறாங்க. நான் போய் ராகி கூழ் வச்சுட்டு டீ வைக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் தரேன். உண்மையாக வேணும்னா மட்டும் சொல்லுங்கள். அப்படி தயாரிக்கலாமா வேண்டாமான்னு உங்கள் ஒப்பீனியன் சொன்னீங்கன்னா நான் ஒரு தொழில் தொடங்கிடுவேன். ஓகேங்களா? ஏன்னா எங்களுக்கு இயற்கை எல்லாமே கிடைக்குது. ஆமா, நம்ம வீட்லயே எல்லாமே பறிச்சுட்டேன். செம்பருத்தி, மருதாணி, அப்புறம் வேப்பலை, முருங்கத்தலை இலை எல்லாமே வந்து வீட்லயே பறிச்சுட்டோம் நாங்கள். அப்புறம் கற்றாழையும் வீட்லயே இருக்குது. கற்றாழை வந்து இதில் போடல, ஏன்னா இப்போ இல்லை எங்கள் அம்மா இருந்தால் பறிச்சுட்டு வந்து தர சொல்லி இப்போ ஃப்ரெஷ்ஷாக நிறையா இல்லைங்கனாலும் சரி இருக்கிறத வச்சு அப்படியே நம்மளுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் தயாரிச்சிட்டேன். இருந்தாலும் இதுவே முக்கியமானது. கரிசலாங்கண்ணி மருதாணி எல்லாம் ரொம்ப முக்கியமானது முடிக்கு. ஏமா நெல்லிக்காய்.
ஆமாம், கரிசலாங்கண்ணி வந்துங்க ரொம்ப நான் சின்ன வயசுலேருந்தே கேள்விப்பட்டுருக்கிறேன். கரிசலாங்கண்ணி வந்து அரைப்பு கூட போட்டு தேய்ச்சி குளித்தா ரொம்ப அடர்த்தியாக முடி வளரும். ஆனால் எனக்கு அதெல்லாம் எதுவுமே போடல.
கரு கருன்னு வளருமாமா.
வெறும் சீயக்காய் எங்கள் அம்மா ஆட்டி கல்லில் ஆட்டி தேய்ப்பாங்க. அது கண்ணில் பட்டால் எரியும்.
நீங்க கேட்டீங்கன்னா அதுல சின்ன நெல்லிக்காய் அப்புறம் இன்னும் எது எது முக்கியமானது போடாமட்டோம்னா எல்லாத்தையும் போட்டே காய்ச்சி கொடுத்துருவாங்க.
ஆனால் பானுக்கு இவ்வளோ முடி இவ்வளோ முடின்னு ஊர் ஊராக பேசுவாங்க. அவ்வளோ முடி இருக்குது.
எனக்கும் அப்படித்தான் பேசிட்டு இருப்பாங்க.
ஒரு ஒரு பக்கம் சடை ரெண்டு சடை போட்டாவே அது இன்னும் வயசாக வரையில் ஒரு பாட்டி சொல்லிகிட்ருக்கு, ஐயையோ முடியவே காணுமே அப்படிங்க. அந்த பாட்டி சொன்னோன்னே எனக்கு எச்ச வேதனையாயிரு.
இங்க இங்க வரைக்கும் இருக்கு எனக்கு. இப்படி உட்காந்தா கீழே முட்டிட்டு இருக்கு, இப்படி இருக்கு. ரெண்டு கையில புடிச்சிட்டு மின்ன முடியும், அடர்த்தியா இருக்கு. எனக்கே பிடிக்காது. சோ சிக்க எடுக்க முடியலையேன்ட்டு இருப்ப. அப்போ இப்ப முடியல. எல்லாம் காலேஜ் பொண்ணுங்கெல்லாம் பார்த்தா என்னங்கிறாங்க, என்ன முடியவே காணோம், என்ன முடியல. அப்ப முடியலாத பிள்ளைகளுக்கு கூட இப்ப முடி இருக்குது. எனக்கு அத்தனை முடி இருந்துச்சு, ஒண்ணுமே இல்லை. அவங்களே ஷாக் ஆகுறாங்க.
என்னையும் அப்படித்தான் அவங்க இப்போ வயசானவங்க அப்படி ஐயோயோ பானு ரெண்டு பக்கம் ஜடை பின்னி போட்டு போனால் ஒரு தான் முடி கிடக்குமே, இன்னும் இப்போ ஒரு துளி கூட இல்லை, எலிவாலாட்டம் இருக்குதும்பாங்க. எனக்கு அவங்க சொன்னாங்கன்னா தான் வேதனையாக இருக்குது, இல்லைன்னா நான் கண்டுக்காமல் இருந்துகிட்ருப்பேன்.
குழந்தைங்களுக்காகத்தான் முக்கியமா காய்ச்சினேன். நான் கூட கண்டுக்க மாட்டேன், முடி கேர் பண்றதே இல்லை. குழந்தைங்களுக்காவது நல்லா வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டேன். இது வந்து 2 லிட்டருக்கு மேல எண்ணெய் ஊத்துனேன். இப்ப பாருங்க 1.5 லிட்டருக்கு கம்மியா தான் வந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் வடிச்சு எடுக்கணும் இப்படி சாய்ச்சி வச்சு. அதுக்கப்புறமா இந்த கடைகளை வந்து
ஆமாங்க, உறிஞ்சிருதுங்க நண்பர்களே. 2 லிட்டர் எண்ணெய் ஊற்றுனா எல்லாம் உறிஞ்சிட்டுங்க கொஞ்சமாக தான் இருக்குது.
அரைச்சு போட சொல்றாங்க. அரைச்சு போட்டோம்னா வைங்க ஃபுல்லாவே எண்ணெய் இழுத்துக்குது, ரொம்ப வடிக்கிறதுக்கே சிரமமா இருக்குது. அதனால இப்படி போட்டோம்னாலே இங்க பாருங்க எவ்வளவு தூரம் சத்து இறங்கிருக்கு. நமக்கு சத்து தான் முக்கியம். ரொம்ப கொதிக்கிறதுக்கு முட்டா தலை பொறிஞ்சு போயிரு. ஏமா சத்தெல்லாம் போயிரு.
சும்மா நான் அப்படியே இதாக நுரையாட்டம் வந்துன்னு எடுத்துக்க வேண்டியது.
இப்படி ஊற வைக்கிறது தான் ரொம்ப நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு நாளைக்கு மேல ஊற வச்சதுனாலதான் இவ்வளோ கருமை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யாராச்சும் என்ன சொல்லுங்க, புது பிஸ்னஸ் எப்படி நல்லதா என்னன்னு சொல்லிருங்க. ஓகே, அடுத்த ஒரு விளாக்ல
முடி வளர இது வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
ஆமா பார்த்துட்டு சொல்லுங்க. Okay, bye friends.
வணக்கம், காலை வணக்கம்.